எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம், சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான்.
நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தா நாட்டுக்கு என்ன பண்ண?
கேள்வியே தப்பு. முதல்ல நான் என்ன பண்ணிக்குவேன்னு கேளு.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான். ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான்.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது? தற்குறியா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.
பூவுல மங்கையாம் பூங்கொடியாம், போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படியாம்.
சொல்ல விட நீ மட்டும் தான் சொல்லுவேன், நானும் சொல்லுவேன். வெத்தல வெத்தல பாக்கு வெத்தல, வெளிக்கு போக தண்ணிக்கு பத்தல. யூடியூப்ல அடிச்சது.
சினிப்பிரியா மினிப்பிரியா சுகப்பிரியா, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்து அவட்ட வாங்குவ செருப்பு.
மர்மயோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன். அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு. குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
என்னமோ வயித்த கட்டி வாயை கட்டி சம்பாதிச்ச சொத்து, அதை அழிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த கிழமை வந்து நம்ம வீட்டுல திறந்திருக்கு. என்ன ஆகுதோ ஏதாகுதோ.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
விழுமிடத்தை அடைக்காதீர்கள், சாவதற்கு சௌரியம் செய்து கொடுங்கள்.
நண்பா நண்பி,
சாம்பார் சோறு தின்னு போ.
நண்பா நண்பி, எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க. ஒண்ணு, இன்னொன்னு, ரிப்பீட். ஒண்ணு, இன்னொன்னு. ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே.